இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Trichy ஸ்ரீரங்கத்தில் அறவழி காட்டும் ஆன்றோர் பேரவை கூட்டம் நடைபெற்றது. விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைப்பின் அகில பாரத தலைவர் அலோக்குமார் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த சாதுக்கள், மடாதிபதிகள் பங்கேற்றனர். இதில் பிரயாக்ராஜில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளா விழா குறித்தும், வரும் ஜனவரியில் நடைபெறவுள்ள கேந்திரிய மார்க தர்ஷக் மண்டல் கூட்டம், தர்ம ஷம்ஷத் நாடு தழுவிய துறவியர்கள் மாநாடு குறித்தும் விரிவான முறையில் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதேபோல பெண் துறவியர் மற்றும் இளம் துறவியர் மாநாடு குறித்தும் மத மாற்றத்தை தடுப்பது குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் கோயில்களை அறநிலையத்துறை பிடியில் இருந்து விடுவிக்க தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.